எதிர்ப்பு போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்,
ஸ்டெர்லைட் எதிர்ப்பு போராட்டத்தில்
இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு,
இன்னுயிர் ஈந்த தியாகிகளுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இன்னுயிரை தியாகம் செய்த,
இன்னுயிரை தியாகம் செய்த,
இன்னுயிரை தியாகம் செய்த,
இன்னுயிரை தியாகம் செய்த
முத்து நகரின் போராளிகளுக்கு தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு,
தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அரசு பரிந்துரைத்த
ஆணையம் பரிந்துரைத்த
குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடு.
குற்றவாளிகள்
நாசகார ஸ்டெர்லைட்டை,
நாசகார ஸ்டெர்லைட்டை,
நாசகார ஸ்டெர்லைட்டை,
நாசகார ஸ்டெர்லைட்டை நினைவிடம்,
தியாகிகளுக்கு நினைவிடம்,
தியாகிகளுக்கு நினைவிடம்
அமைத்திடு, அமைத்திடு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
அமைத்திடு, அமைத்திடு. வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர.
எல்லாரும் வந்து
என்ன வாங்க.
அப்ப நாங்களும் வரோம்.
வாங்க.
சரி சரி.
நாசகார ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்பு போராட்டத்தில் இன்னுயிர் ஈந்த தியாக மறவர்களுக்கு தமிழர்கள் நாங்கள் இன்றைக்கு 7ஆம் ஆண்டு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் கேட்க விரும்புவது, நீதியரசர் அருணா ஜெகதீசன் ஆணையம் அறிக்கை கொடுத்து 2 ஆண்டுகள் உருண்டோடிவிட்டன. ஆனால் 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பும் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பும் இன்றைக்கு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசின் தலைவர்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த துப்பாக்கி சூடுக்கு காரணமான எவராக இருந்தாலும் எவ்வளோ உயர் பதவியில் இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்குவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி கொடுத்தார்கள். ஆணையம் அறிக்கை கொடுத்து யார் யார் இந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணம், இது கொலை வழக்காக மாற்றப்பட வேண்டும் என்று பரிந்துரை செய்தும் இன்றைய வரைக்கும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மாறாக ஆதரவாளர்கள் கொடுக்கின்ற மனுவே நம்முடைய மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் இல்லத்தில் அனுமதித்து வாங்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்படியானால் இந்த ஆலை தொடர்பாக அரசு என்ன நிலைப்பாடு எடுத்தது என்பதை நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டும். இந்த நாசகார ஸ்டெர்லைட் ஆலையை முற்றிலும் பிரித்து இந்த முத்துநகர் மண்ணிலிருந்து அகற்ற வேண்டும் என்பதுதான் நாட்டு மக்களுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இல்லையானால் மீண்டும் ஒரு போராட்டத்திற்கு வழிவகுக்கிற வேலையை தமிழ்நாடு அரசு செய்கிறதோ என்று நாங்கள் நினைக்கிறோம்.